Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 162வது நாமம் தொடங்கி 171வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் நிர்மோகாயை நமக என்பதாகும். மதிமயக்கம் இல்லாதவள், தான் விரும்பிய பொருள் கிடைக்காத பொழுதும் அது அவசியம் வேண்டும் என்று விரும்புகிற எண்ணமே மோகமாகும். மோகத்தின் வசப்பட்டவர்கள் தர்ம நியாயங்களை பார்ப்பதில்லை. அத்தகைய மதிமயக்கம் ஞானஸ்வரூபிணியான அம்பிகைக்கு இல்லை. கூடாத ஒன்றை மதிமயங்கி விரும்புவதும் மோகம் எனப்படும். ராவணன் மதிமயங்கி சீதையிடம் மோகம் கொண்டான். கோவலன் மாதவியிடம் மோகம் கொண்டான். அதனை இளங்கோவடிகள் விடுதலறியா விடுப்பு என்கிறார். அத்தகைய விடுதல் அறியா விருப்பு எதுவும் அம்பிகைக்கு இல்லை. தொடரும் நாமம் ஓம் மோகநாசின்யை நமக என்பதாகும். மதிமயக்கத்தை போக்குபவள், அடியவர்கள் அத்தகைய மதிமயக்கம் கொள்ளாது காப்பவள். அத்தகைய மதிமயக்கம் கொண்டால் அதனை மட்டும் அழிப்பவள். வழியில் கிடக்கும் கயிற்றை பாம்பென்று எண்ணி மதிமயங்குவது மோகமென்பர். அது கயிறுதான் என்று தெளிவது மோகநாசம் எனப்படும். அவ்வாறு தெளியும் அறிவாக நின்று மதிமயக்கத்தை போக்குபவள் அம்பிகை. அசுரர்கள் விடுத்த மோகனாஸ்திரம் வீரபாகு முதலிய வீரர்களை மதிமயக்கம் கொள்ளச் செய்கிறது. அவர்கள் மயங்கி விழுகின்றனர். முருகன் விடுத்த வேலாயுதம் சக்தி ஆயுதம் அவர்களின் மதிமயக்கத்தை போக்கிவிடுகிறது. சக்தியால் கொடுக்கப்பட்ட வேலாயுதம் மோகநாசம் செய்கிறது. இது கந்த புராண வரலாறு. மோகத்தை கொன்றுவிடு, அல்லால் என் மூச்சை நிறுத்திவிடு என்று பாரதியார் அம்பிகையிடம் வேண்டுகிறார். தொடரும் நாமம் ஓம் நிர்மமாயை நமக என்பதாகும். மமதை இல்லாதவள், அதாவது என்னுடையது என்ற எண்ணம் இல்லாதவள். அவளே அனைத்துமாய் யாவுமாய் நிற்பவள். அதனால் எனதென்று குறிப்பிடும்படி அவளுக்கு எதுவும் இல்லை. தொடரும் நாமம் ஓம் மமதா ஹந்திரியை நமக என்பதாகும்.
மமதையை போக்குபவள், அதாவது எனது என்னும் எண்ணத்தை போக்குபவள். அடியார் அனைத்தையும் அம்பிகையின் உடைமைகளாக கருதுவர். எனது உனது என்றிருப்பார் என்கிறார் அபிராமி பட்டர். அதாவது என்னுடையவை உன்னுடையவை என்று அம்பிகையிடம் அனைத்தையும் சமர்ப்பித்து இருப்பவர்கள். தொடரும் நாமம் ஓம் நிஷ்பாப்பாயை நமக என்பதாகும். பாவமற்றவள். கெட்ட செயலால் பாவம் ஏற்படுகிறது. வினை தொடர்பும் ஆசையும் உள்ள உயிர்களுக்கே பாவம் ஏற்படும். அவையற்ற அம்பிகை நிஷ்பாப்பா ஆகிறாள். அவள் அறம் வளர்த்த நாயகி. விளக்குச் சுடரில் இருள் இல்லை, அதுபோல் அறம் வளர்த்த நாயகியிடம் பாவமில்லை. அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் உயிர்கள் கட்டப்பட்டுள்ளன என்று மாணிக்கவாசகரின் சிவபுராணம் உரைக்கிறது. அது உயிர்களாகிய பசுக்களின் நிலை, பதியாகிய கடவுளுக்கு இல்லை. தொடரும் நாமம் ஓம் பாபநாசின்யை நமக என்பதாகும். பாவத்தை நாசம் செய்பவள். தீயினில் தூசாகும் என்பது போல் அம்பிகை பக்தி முன் செய்த பாவம் அனைத்தையும் அழிக்கிறது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவனின் பொருள் பொதிந்த புகழை பாடும் அடியவருக்கே இரு வினைகளாகிய பாவ புண்ணியங்கள் இல்லை என்கிறார் திருவள்ளுவர். அடியவருக்கே அவை இல்லை என்றால் இறைவனுக்கோ இறைவிக்கோ எவ்வாறு அவை இருக்க முடியும்? விண்ணுற அடுக்கிய விறகில் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமசிவாயவே. விறகு கட்டைகளை வானளாவ அடுக்கியிருந்தாலும் அவற்றை தீயிட்டு கொளுத்தினால் அவை முழுவதும் எரிந்து சாம்பலாகிவிடும். அதேபோல் பெரும் பாவமும் இறைவனின் திருநாமத்தை சொன்னால் ஒழிந்துவிடும். இவ்வாறு நமக்கு அருள்பவர் நமது அப்பர் பெருமான் திருநாவுக்கரசராவார். அம்பிகையின் அருளால் பரீட்சித் மன்னனின் பாவங்கள் நாசமாகி அவன் நற்கதி எய்திய வரலாற்றை தேவி பாகவதம் உரைக்கிறது. பாபநாசம் என்ற பெயருடைய திருத்தலங்களில் எழுந்தருளியிருந்து அவள் பாவங்களை நாசம் செய்கிறாள். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பாபநாசத்தில் அவள் உலகம்மை என்ற பெயருடன் இருந்து அருள் பாலிக்கிறாள்.
தொடரும் நாமம் ஓம் நிஷ்க்ரோதாயை நமக என்பதாகும். கோபமில்லாதவள். தனக்கு பிடிக்காதவர்களிடத்தும் ஆசைகள் நிறைவேறாத இடத்திலும் சினம் உண்டாகிறது. அம்பிகைக்கு அந்த நிலை ஏற்படுவதில்லை. எனவே கோபமும் இல்லை. அசுரர்களிடத்திலும் சிறிதும் கோபம் கொள்ளாது மரக்கருணை செய்து அவர்களையும் திருத்தி ஆட்கொள்பவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் குரோத சமன்யை நமக என்பதாகும். சினத்தை அடங்கச் செய்பவள். சினம் என்பது சேர்ந்தாரை கொல்லி. ஆகையால் அடியவர்களிடம் உள்ள உட்பகையாகிய சினத்தை அடங்கச் செய்பவள். குரோத பட்டாரகர் என்ற பெயர் பெற்ற துர்வாசரின் சினத்தையும் அடங்கும்படி செய்து அவரையும் தன் அடியவராக ஆக்கிக் கொண்டவள் அம்பிகை. தட்ச யாகத்தின் போது சினந்த ஈசனையும் சமணப்படுத்தி அதனால் சாந்தி துர்க்கை என்ற பெயரும் பெற்றவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் நிர்லோபாயை நமக என்பதாகும். உலோப குணமற்றவள். கஞ்சத்தனமும் பிறரிடம் உள்ளதையும் தனதாக்கிக் கொள்ள விரும்பும் பேராசையும் லோபம் எனப்படும். வள்ளல் குணம் பெற்ற அம்பிகை அடியவர்களுக்கு அவர்களது விருப்பத்திற்கு அதிகமாகவே வழங்குபவள் என்று சௌந்தரியலகரி போற்றுகிறது. எனவே அவளிடம் உலோப குணம் இல்லை. நிறைவாக வரும் நாமம் ஓம் லோபநாசின்யை நமக என்பதாகும். உலோப குணத்தை அழிப்பவள். அடியவர்களின் பேராசை மற்றும் கஞ்சத்தனத்தை அழிப்பவள். உலோப குணம் ஒன்றே மற்ற எல்லா நல்ல குணங்களையும் அழித்துவிடும் என்று கம்பன் பாடுகிறான். அத்தகைய உலோப குணத்தை அம்பிகை அழிக்கிறாள். வெற்றி கொள் படையினிலும் பல வினயங்கள் அறிந்தவர் கடையினிலும் நற்றவ நடையினிலும் நல்ல நாவலர் தேமொழி தொடரினிலும் உற்ற சென் திருத்தாயை நித்தம் உவகையில் போற்றி இங்கு உயர்ந்திடுவோம். கற்ற பல் கலைகளெல்லாம் அவள் கருணை நல்லொளி பெறக் கலி தவிர்ப்போம் என்ற மகாகவி பாரதியின் வார்த்தைகளை கூறி இன்றைய நிகழ்வினை நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் புகழ் கூறும் நாமங்களையும் நாமத்தின் பெருமைகளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 162வது நாமம் தொடங்கி 171வது நாமம் வரை நாமத்தையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.